ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் டாப்பு குக்கு டூப்பு குக்கோடைய எபிசோட் ரிவ்யூ வந்து இருக்க போகுது. பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஒரு லைஃபு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் எப்படி அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சுசித்ரா மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த உண்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டைலூட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சுசித்ரா டாபிக் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் டிஃப்ரென்ஸ். அதாவது நேற்று வந்து பிரதீப்புக்கும் நம்ம மாயாவுக்கும் பார்த்தோம். அதே மாதிரி அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றியும் பேசுவோம். Bigg Boss Malayalam title winner யார் முடிவாயிருக்கு, ஸோ அர்ஜுனா அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக பேசுவோம். அர்ஜுன் ஏன் மிஸ் பண்ணார், ஜின்டோ ஏன் வந்து கப் அடித்தார் அப்படிங்கிற விஷயமும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி அவர்கள். ஸோ பிக் பாஸ் பயங்கரமான ஒரு விளையாட்டு, ஒரு கேம் ஸ்டைல். முப்பத்தைந்து நாட்களில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரசிகர்கள் பிக் பாஸில் ஓட்டு போடுவாங்கன்னா அப்படின்னா இது வரைக்கும் நடந்த சீசனில் எல்லாமே கண்டிப்பாக பிரதீப் அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. பட் பிராண்டிங் வந்து தப்பாக கொடுத்து கெட்ட வார்த்தை பேசுகிறான் அப்படின்ற மாதிரி அமிச்சிருந்தா கூட மக்கள் வந்து எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் உமன் கார்டு அப்படின்னு சொல்லி அமிச்சோடனே மக்கள் வந்து கொந்தளித்து அடுத்து ஒரு அவர் போன ஒரு மூன்று வாரம் வந்து பிரதீப் பிரதீப் அதாவது அந்த சீசனே வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் யார் சப்போர்ட் பண்ணுறா யாரை சப்போர்ட் பண்ணல. ஸோ கடைசி பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாரா இந்த சீசனை? பிரதீப் சப்போர்ட்டர்ஸ் வின் பண்ணாங்களா? பிரதீப் சப்போர்ட்டர் ஆகிய அர்ச்சனா தான் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த சீசன் வந்து போச்சு அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அவர் வந்து அடுத்து வெளியே வந்த பிறகு ரொம்ப கோவமாக இருந்தார் மாயா மேலே, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டைல்யூட் ஆகிடுச்சு. சரி, விஜய் டிவிலேருந்தே வந்து பூங்கொத்து அமிச்சிட்டாங்க, தாஜா பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே அவரும் வந்து விட்டார். அவர் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ மேபி அவருக்கு வந்து ஃபியூச்சரில் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் ப்ராடக்ட் ஏதாவது தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தாஜா பண்ணிட்டாங்களான்னு தெரில. அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. அவர் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து கெரியரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன், அதுக்காக சொத்து சேர்த்து வைக்கணும், கொஞ்சமாச்சும் காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ லேட்டஸ்ட்டாக விகடன் அவார்ட்ஸில் கூட அதான் சொன்னார், எனக்காக வந்து ஒரு பொண்ணு நம்பி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து செட்டில் பண்ணணும் மொதல் அப்படின்ட்டு. டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் டக்குன்னு நேற்று வந்து நிச்சயமாகுது நம்ம பிரதீப் அவர்களுக்கு. ஸோ பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய நீண்ட கால ஒரு நண்பர் தான், லவ்வர் தான் அவங்களுடைய. ஸோ அவங்க ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ தாத்தாவுடைய சேனலில் கூட அவங்க வந்திருந்தாங்க. ஸோ பிரதீப் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சினிமாவுக்கு அவர் போயிருந்தார், அப்போ கூட அவங்க இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா குட் அண்ட் பேட் டைம்ஸ்லையும் வந்து பிரதீப் கூட ஒரு முதுகெலும்பாக கூட நின்று ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு இது விஷயம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பிரதீப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல்லே வந்து போட்டிருக்காரு. நைன்டிஸ் கிட்ஸு சாதிச்சிட்டேன், எனக்கு வந்து என்ன நம்பியே பொண்ணு கொடுக்குறாங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி, நானும் எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி, எனக்கு கல்யாணம் கல்யாணம் தாலி ஏற்று ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான்ல சத்யராஜ் படத்தில், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களுடைய அலப்பறை அப்படிங்கிறது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கூடிய விரைவில் டும் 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 பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதானா, மார்க்கெட் போயிடுச்சா, ஆச்சு ஊச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கடத்து தான் நிறையா பேருக்குடைய லைஃபே வந்து நடிகர்களுக்கு அப்படியே வேறு லெவலில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு போகும். ஸோ அந்த வகையில் பிரதீப் வந்து சாதிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அவருடைய ஃபேன்ஸ்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பரவாயில்ல தலைவா, பிக் பாஸ் வின் பண்ணியிருந்தேன்னா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்குமே, இந்த ஒரு வைபே வேறு லெவலில் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ that is good அப்படிங்கிறது தான். ஸோ வாழ்த்துக்கள் பிரதீப் ஆண்டனி அவர்கள் அப்படிங்கிறத நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து டாப் குக்கு டூப்பு குக்கு. இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியோட பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவரில் இருக்குங்க, கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்குது. ஆக்சுவலாக குக் வித் கோமாளி வந்து இப்போ இவன் இவன் தான் பண்ணுவான், குக் புகழ்னா இதுதான் பண்ண போகிறான், ரக்ஷன் தான் இதுதான் பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு க்ரைட்டீரியா இருக்கும். பட் இந்த கோமாளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு அவங்களுடைய ரியாலிட்டி அப்படிங்கிறதும் கொஞ்சம் வெளியே வருது இந்த top cook two cook compare பண்ணும் பொழுது. பட் நான் என்டர்டைன்மெண்ட் இல்லவே இல்லை குக் வித் கோமாளி அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. But top cook dupe cook கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வேவ் லெங்க்த்தில் இருக்குது. காமெடி அன்வான்டாக நம்ம பண்ணுற மாதிரி தெரியல அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ வழக்கம் போல் முதல் அட்வான்டேஜ் டீ போடணும் நிறையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாரும் வந்து ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி குக்கெல்லாம் வந்து டீ போடுறாங்க. அதில் வந்து நம்ம நரேந்திரா பிரசாத் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் வின் பண்ணி ஒரு இடம் முன்னாடி போகிறாரு. அடுத்து உடனே பலாப்பழத்தில் சிப்ஸ் போடுங்கடா அப்படின்ட்டாங்க. ஸோ அதில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா தத்தா. ஸோ நிறையா போட்டுட்டு அவங்க வந்து வின் பண்ணி அவங்க வந்து இந்த கோல்டன் சேர்னு ஒன்று வந்து வைப்பாங்க, ஒரு டேபிள் மாதிரி. ஸோ அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு புது சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா நோ சால்ட்டு, நோ ஆயிலு, அப்புறம் வந்து இன்னொன்று ஏதோ சொன்னாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் சமைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி டீம் பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு செஃப்புக்கும் ஒரு ஒரு டீம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பிரித்து விட்டாங்க. ஸோ அது கொடுக்காமையே நிறைய பேருடைய சமையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து அமைஞ்சுது. ஸோ செமையாக பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த ஏழு எட்டு பேரே வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு யாருமே வந்து பண்ணலை அப்படின்னு வைங்களேன். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய எஃபர்ட் வந்து போட்டு உள்ளே வந்து செமையான ஒரு குக்கிங் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி ஒரு எலிமினேஷன் அப்படின்னு சொன்ன உடனே கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சோனியா அகர்வால் தான் முத இருந்தே சொதப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அவங்க தான் கண்டிப்பாக சொதப்புவாங்க அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே சோனியா அகர்வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாடா பை பை சொல்லி கொஞ்சம் பயங்கரமாக புழிஞ்சி அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அதாவது எமோஷனாக நல்லா பேசி, எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இங்கே வந்து இந்த குக்கிங்கில் கொஞ்சம் நான் வந்து கோமாளிகளோட சேர்ந்து சில விஷயங்கள் நான் வந்து பண்ணேன். ஸோ அது வந்து மனசுக்கு நிறைவாக இருந்தது, அதுக்குள்ளேயே நான் போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல். பட் it's okay அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது கண்டிப்பாக மனம் கொஞ்சம் பாரமாக தான் இருந்தது. பட் it's okay, எல்லாத்துக்கும் எலிமினேஷன் நடக்கும் அப்படிங்கிறது தான். So first elimination Cooku with கோமாளில் ஸ்ரீகாந்த் தேவா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து செஃப் ஆஃப் the week யார் வாங்கினா அப்படிங்கிற அந்த ஒரு ட்விஸ்ட்டு, யார் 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 அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு போய் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர பிரசாத் அவர்கள் வந்து வின் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு வந்து செஃப் ஆஃப் the week வந்து கொடுக்குறாங்க. ஸோ முடிச்சு முடிச்சிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் டாப் குக்கு டோப்பு குக்கு. பட் ரொம்ப ரியாலிட்டியாக காமெடி அங்கங்கே திமிக்காமல் சிம்பிளாக சட்டலாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து சுசித்ரா அவர்களுடைய மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிங்க, என்ன ஆச்சு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதை பற்றி வீடியோஸ் எதுவும் போடல, அவங்க என்ன பண்ணாங்க அப்படி இப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தனியாக பாம்பேயில் ஒரு இடத்த சுற்றிட்டு இருக்காங்க, சுசித்ராவும் அவர் கணவரும். இன்னொரு சைடில் இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரெஷரும் வந்து போடல, நீங்கள் இந்த வாரம் ஹியரிங்க்கு வரணும், அதை வாரம் ஹியரிங்க்கு வரணுன்ட்டு. ஸோ பணம் கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் வாயை மூடி விட்டார்கள். ஸோ அந்த உண்மைகள் இனிமேல் வெளியே வராது, மறைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேரை சொல்லிட்டு அடுத்து என்ன என்னன்னு மக்களை போட்டு குழப்பி விட்டு கடைசி என்னவா சொல்ல போகிறீங்களான்னு கேட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு சும்மா ஓப்பனாக உட்காந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரியில் சேர்க்குறதுனே தெரில. இதுக்கு வந்து சொல்லாமல் வீட்டில் மூடிட்டு வந்து உட்காந்துருக்கலாம், இன்டர்வியூ கொடுக்காம அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஸோ ஏன் இந்த விஷயம் அப்படிங்கிறது எனக்கும் ஒரு டைலமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் அவ்வளோ பெரிய இடத்துக்கு எதிராக ஒரு கேஸ் போட்டு நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் சுசித்ரா எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரி அட்லீஸ்ட் அவங்களுடைய இப்போ ஒரு லைஃப் இனிமேல் வரப்போகிற லைஃபாச்சும் ஒழுங்காக பார்த்துட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸ் மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜின்டோ டைட்டில் வின் பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப கேஷுவலாக twenty nine point two percent தான் வந்து அர்ஜுனு. அர்ஜுனுக்கு மேலே தேர்ட்டி நைன் பாயிண்ட் த்ரீ கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். ஸோ நல்ல ஒரு வாக்கு சேகரித்து ஜின்டோ அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸ்ரீத்துவோடைய ஓட்டு வந்து அர்ஜுனுக்கு உதவும் சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவலை. ஸோ ஜின்டோ க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்தை எடுத்துகிட்டு வின் பண்ணிட்டார். ஸோ பிக் பாஸ் மலையாளம் முடிஞ்சு போச்சு. பிக் பாஸ் மலையாளம் ஓடிடி பற்றி தான் அப்டேட் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். பட் அதை பற்றி எதுவுமே வரல. ஸோ நானும் பார்த்துட்டு அட போங்கடா டே, இதுக்காடா இவ்வளோ நேரம் வந்து பிட்டை போட்டுருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம் கண்டிப்பாக. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அண்ட் மாயா இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ். அதான் நேற்று வந்து நம்ம பிரதீப் பற்றி பேசியிருந்தோம். சரியா? இது வரைக்கும் மன்னிப்பு கேட்காம மாயா சுற்றிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் விஷயங்கள். அடுத்து அர்ச்சனா வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா இல்லாதவங்களுக்கு போய் தேடி ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். அதில் இப்போ ஃபீட் டு ஹங்கர் அப்படின்ற மாதிரி ஒரு லவ், ஒரு ஃபுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் கொடுக்குற மாதிரி எல்லா சின்ன பசங்க கஷ்டப்படுறவங்க அவங்களுக்குலாம் வந்து ஃபுட்டு கொடுக்குற மாதிரி அர்ச்சனா, பிளஸ்ஸி, மோனிகா பிளஸ்ஸி இந்த மாதிரி நிறைய பேரை கூப்பிட்டு போய் அவங்கவுங்க வந்து முடிஞ்சதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இறங்கி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்க இதெல்லாம் வந்து யோசிக்காமல் நியூயார்க்கில் போய் ஒரு கோக்கை சாப்பிட்டுட்டு அங்கே போய் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு லைஃப்பை அந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு எலைட், அந்த கும்பல் மாயா சொல்கிறேன் நான், அவங்களுக்குள்ள அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய பேருக்கு உதவணும், சில விஷயங்கள் பண்ணணும், பிக் பாஸ் சீட்டில் சொன்ன மாதிரி நான் நிறைய விஷயங்கள் வந்து குரல் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னதை அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தும் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த விஷயத்தில் அர்ச்சனா அதனால தான் டைட்டில் வின்னர் ஆனதுக்கான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் காரணம் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே நமக்கு தெரியுது. மாயா அதனால தான் மிஸ் பண்ணியிருக்காங்கிறது இதன் மூலமாக ஈஸியாக தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ நிறையா விஷயங்கள் மாயா அவர்கள் வந்து தவறு செய்ததை ஒப்புக்கொள்ளாமல் திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை திருப்பி ரியாக்ட் பண்ணி மக்கள்கிட்டே கேள்வி கேட்டு பேட் எக்ஸாம்பிள்னு சொல்கிற போல் பெட் எக்ஸாம்பிள்னு போட்டு ஒரு பையன் வந்து போட்டான் ட்வீட்டை. அதை உடனே போட்டு சதறிட்டேன், நான் வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மீண்டும் ஹேட்டை வந்து வாங்கி நிறைய விஷயங்கள் வந்து மாயாவுக்கு எதிராக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.